Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப சிம்பிளான ஒரு லட்டு தாங்க பார்க்க போறோம். இந்த லட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடலாம். உங்களுக்கு எப்பவாச்சும் ஸ்வீட் கிரேவிங்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல செய்யக்கூடிய ரெசிபி தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ இதுக்காக நான் ஒரு பெரிய தேங்காய் எடுத்து அதை நல்லா துருவிட்டு மிக்சி ஜார்ல நல்லா அடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அடிச்சது பார்த்தீங்கன்னா சரியா ரெண்டு கப் அளவுக்கு இருக்கும். ஒரு கப்பு வந்து இருநூற்றி ஐம்பது கிராம், மொத்தம் ஐநூறு கிராம் அளவுக்கு இந்த தேங்காய் வந்து இருக்கும். இந்த தேங்காய் வந்து நீங்க மிக்சி ஜார்ல அடிச்சு எடுக்கும்போது தோல் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த ஒயிட்டை மட்டும் எடுத்து நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுல இருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் மட்டும் நம்ம தனியா எடுத்து மாத்தி வச்சுக்கலாம். இது வந்து கடைசியா தேவைப்படும். இப்போ ஒரு கடாயில நம்ம அடிச்சு எடுத்து வச்சிருக்கோம்ல அந்த தேங்காய் துருவல், அது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு கைவிடாம இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த தேங்காவில் ஈரத்தன்மையெல்லாம் இருக்கும். அது கொஞ்ச நேரத்துல நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் வாட்டி எடுக்கும்போது அதுல இருக்கக்கூடிய ஈரத்தன்மையெல்லாம் ஒரு முக்கால் பாகம் நல்லா போயிடும். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுதான் நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகணும். இப்போ ஓகே, நம்மளுக்கு தேங்காய் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்க இந்த தேங்காவுக்கு பதிலாக டெசிகேட்டட் கோகோனட் கூட எடுத்துக்கலாம். அதுக்காக நீங்க வந்து மிக்சர் ஜார்லாம் அதை அடிக்க தேவை கிடையாது, நேரடியாக கடாயிலே சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல சரியா முக்கால் கப் அளவுக்கு நம்ம வந்து சுகர் சேர்க்கணும். அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்திருக்கேன். ஏலக்காய் பவுடர் வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டா மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க சேர்க்க வேண்டாம். ஆல்ரெடி தேங்காயில இருக்கக்கூடிய அந்த வாசனையை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நான் வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு சின்ன வாசனைக்காக தான் அந்த ஏலக்காய் பவுடர் சேர்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவு சுகர் தான் ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து ஒரு கால் கப் அளவு சுகர், நம்ம மொத்தமாக முக்கால் கப் அளவு சுகர் வந்து ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா கைவிடாம கிளறி கொடுத்துட்டே இருங்க. இது ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ்லேருந்து இதை வெளியே எடுத்துடலாம். நான் வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். இது வந்து நல்ல வாசனையாக நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதுக்காக தான் குழந்தைங்க எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக நெய் விட்டு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் இதுவும் ஆப்ஷனல் தான். இதை ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஃபுல்லாக ஆற வேண்டாம், கை பொறுக்கிற சூடு வர்றது வரைக்கும் நீங்கள் வந்து ஆற விட்டுருங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா சூடு ஆறிடுச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து உருண்டையெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடோடு இருக்கும்போதே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சோம் அப்படின்னா நல்லா கெட்டியா இருக்கும்.
இந்த லட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம்லாம் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா இந்த சுகர் பாகெல்லாம் நல்லா வந்து கெட்டியாகி லட்டு வந்து கொஞ்சம் நல்லா திக்காயிரும். அதனால நம்ம அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லட்டு பிடிச்சி வைக்கணும். இப்போ கடைசியாக நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் கோகோனட் எடுத்து வச்சோம்ல, அதில் நல்லா டிப் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட கூட ஆகாது. பிகினர்ஸ் கூட ஈஸியாக வந்து இதை ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.